நம்ம இப்போ எந்த பிளேஸை பார்த்துட்ருக்கோம்னா, Kodaikanal இருந்து ஒரு 15 கிலோமீட்ரு அங்கே போனால் ஜீப்பில் போய் Kodaikanal இருந்து பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் இருந்து பள்ளங்கி என்ற பிளேஸில் இருந்து அதுக்கப்புறம் ஜீப்பில் போகணும். அங்கே போய் இந்த மாதிரி பிளேஸில் ஒரு அழகாக குளிச்சுட்டு ஒரு நாள் அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு வந்தால் ஒரு நல்லா ஒரு நாள் முழுசாக பார்சல் சாப்பாடாக வாங்கிட்டு போயிட்டு குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் நண்பர்களே. இந்த மாதிரி பிளேஸுக்கு போனால் வரவே மனசு இருக்காது. இந்த லீவு டயத்தில் கூட்டம் கூட்டமாக மக்கள் அங்கே சென்று பார்ப்பாங்க நண்பர்களே. இங்கே வர.